ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு சனிக்கிழமைக்கு சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் உள்ள வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னுடைய ஈவினிங் வேலைகள், வீடு பெருக்கிறது, பாத்திரம் விளக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் வெற்றிக்குட்டி தான் வந்து கீழே இறங்கி வந்தோம். வெற்றிக்குட்டி இப்போ ரெண்டு மூணு நாளாகவே வந்து பக்கத்து வீட்டு பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் பெரிய பசங்க தான் இருந்தாலும் இந்த குட்டி பையனை வச்சுட்டு அவனாலும் வந்து நல்லா ஜாலியாக தான் விளையாடுறானோ. ஒரு நாள் தான் அவங்க கூட வந்து கொஞ்சம் இவனையும் சேர்த்துட்டு விளையாடுங்கடா வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வெற்றிக்குட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. நானும் டெய்லியும் அண்ணா கூட விளையாடணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளியில் ஒடியாந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ணா சவுண்டு கேட்டாலே போதும் விளையாட வந்துட்டாங்களான்னு வந்து ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கிறான். என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான், இன்றைக்கி விளையாட விடுவீங்களா விடுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஏன்னா நான் மேக்ஸிமம் வந்து இங்கே யாரும் எனக்கு அந்தளவுக்கு பழக்கமும் கிடையாதுங்கிறனால பசங்க வந்து ஸ்கூல் உண்டா வீடு, வீடு உண்டா ஸ்கூல்னு அப்படியே தான் போயிட்டுருக்கு. வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு இருப்பாங்க. ஈவினிங் டைமில் தான் நான் மேலே மாடியில் அழைச்சிட்டு போய் விளையாட வைப்பாங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம். இப்போ வெட்டுக்குட்டி பசங்க கூட சேர்ந்து விளையாட ஆரம்பித்ததுமே ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. அவங்க கூட விளையாடணுன்னே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறான். இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா மதிய டைமில் தூங்க கூட மாட்டேங்கிறான். ஏன்னா அந்த தூங்கிட்டோம்னா அண்ணெல்லாம் வந்து விளையாண்டுட்டு போயிடுவாங்களேன்னு சொல்லிட்டு வந்து எட்டி எட்டி வந்து பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கான். தூங்க கூட மாட்டேங்கிறான். எனக்கே கொஞ்சம் பாவமாக இருக்கும். அதனாலே அவனை ஈவினிங்கில் ஒரு ஒன் ஹவர் கீழே அழைச்சிட்டு வந்து அந்த பசங்க கூட விளையாட வச்சுட்டு தான் அழைச்சிட்டு போகிறேன். கீழே இறங்கி வந்துமே வெற்றிக்குட்டி விளையாண்டுட்டு தான் இருந்தேன். நான் அப்படியே வந்து செடிக்கு தான் வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, முன்னாடிலாம் குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குமே, இப்போலாம் குரங்கு வரலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு தொடர்ந்து வர ஒரு இருபது நாளாகவே வந்து குரங்கு வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சிங்க. ஏன்னா ஆப்போசிட்டில் அந்த சைட்லலாம் கொய்யா மரம், மாம்பழம்லாம் நிறையா இருக்குது, காயெலாம் நிறையா இருக்கிறனால அது பறிக்கிறதுக்காகவே வருது. அது அதை பார்த்ததும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்க வச்சுட்டு விளையாடுற பேட் ரொம்ப வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு எனக்கு வந்து வேறு பேட்டு வாங்கியே கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அடங்க. அப்புறம் அவனுக்கும் அதை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாச்சு. அது வந்ததுலேருந்து அதை வச்சுருந்தாங்க. அதை வந்து எதாவது தட்டிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கிறான். பசங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். எனக்கே பார்க்கவே ஆசையாக இருந்தது. இன்றைக்கி நானும் பசங்க கூட சேர்ந்துட்டு கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தேன். விளையாடும் போது எனக்கே என்னோடய பழைய ஞாபகங்கள்லாம் சின்ன வயசு ஞாபகம் தான் வந்தது. கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் வெற்றிக்குட்டியும் பால் அடிச்சதில் அந்த பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் செவரில் விழுந்துருச்சு. அப்புறம் விளையாடுறதுக்கு முடியல. அப்போ தான் டக்குன்னு பார்த்திங்கன்னா எங்கள் கூட இருந்த ஒரு பையன் வந்து அந்த வீட்டு ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கேப் தெரியுது பார்த்திங்களா, அதில் வந்து இந்த பச்சை பாம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பாம்பு வந்து உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குது பாருங்கள். பார்த்ததுமே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. அதை தான் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி ஒரு வீடியோ எடுத்து உங்ககிட்டயே வந்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு தான் மெயினாக வீடியோ எடுத்தேன். எல்லாம் ஒரு ஒரு அவேர்னஸ் தான் அது. எப்போதுமே இந்த வெயில் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்புலாம் வந்து இந்த ஈரத்தை தேடி வந்து வரும். வருஷப்பிறப்பண்ணி கூட நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே வந்து பாம்பு வந்துருச்சுங்க. அந்த ஏன்னா தென்னை மரத்துக்கு அந்த செடிக்கெலாம் நிறைய தண்ணி விடுறதுனால அந்த ஈரப்பதத்துக்காக வருது. ஆனால் இந்த வீட்டில் இந்த எவ்வளோ பெரிய காம்பவுண்டு, இதில் வந்து அந்த செடி வழியாக வந்து மரத்து வழியாக ஏறி, அது பச்சை பாம்பு இல்லைங்களா, அந்த மேலெலாம் பறக்கும்னு வர சொல்லுவாங்க. அது மரத்து வழியாக தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அங்கே தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அந்த ஜன்னல் வழியாக உள்ளே வந்து போகிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனால் அதனால் போக முடியல. ஏதோ ஒரு இடுக்கில் அந்த வால் வந்து மாட்டிருக்குது, அதனால் வந்து உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் அந்த பசங்களாம் ஓடி போய் அந்த வீட்டில் சொல்லி அதுக்கப்புறம் அந்த பாம்பு வந்து விரட்டி விட்டுட்டாங்க.
நம்ம இந்த வெயிலில் வந்து வைக்க தாங்காமல் நம்ம இந்த கதவு ஜன்னெல்லாம் திறந்து வச்சுருப்போங்க, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம திறந்து வச்சிருந்தாலுமே கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் வந்து இருக்கணும். ஏன்னா இந்தமாரி வந்து பூச்சி பொட்டெல்லாம் வந்து உள்ளே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுமாதிரி இப்போ இந்த வெய்ய காலத்துக்கு நிறைய பேர் ஏசி வாங்குவீங்க. ஏசி ஃபிட் பண்ணும்போது நிறைய அந்த ஹோல்ஸ்லாம் வந்து போடுவாங்க. அந்த ஹோல்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக அந்த அந்த ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒயிட் சிமெண்ட்டோ இல்லை சிமெண்ட்டோ வச்சு அடைச்சிருங்க. இப்போ இந்த ஜன்னல் வழியாக வர்றது இப்போ மேலே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த மேலே அந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ஹோல்ஸ் தெரியுது, அது வழியாக கூட உள்ளே வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஒயிட் சிமெண்ட்டும் சிமெண்ட்டும் வச்சு பூசி விட்டுடுங்க ஹோல்ஸ் இல்லாமல். கொஞ்சம் நேரம் அப்புறம் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா நான் வெற்றி குட்டி மேலே வந்துட்டேங்க. அங்கே இருக்கும் போதே சாதனாப்பா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. காலையில் போகும்போதே தான் வந்து சொன்னாங்க, நான் இன்றைக்கி லீவு கேட்கலான்னு இருக்கிறேன், லீவு அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா கிளம்புற மாதிரி இருக்கும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் கால் பண்ணியிருந்தாங்க, லீவு கிடச்சிருச்சு, நாளைக்கு காலையிலே வந்து ஊருக்கு கிளம்புறேன்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கடகடன்னு மற்ற வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அது ஓரளவு எல்லா வேலையும் வந்து முடிச்சு தான் வச்சுருந்தேன். மற்ற சின்ன சின்ன ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதில் நான் லைட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஊருக்கு கிளம்புனேன்னா நான் ரிட்டர்ன் வரதுக்கு ஒன் மந்த் கூட ஆகலாம். இல்லைன்னா நான் சாதனப்பா கூட வந்துட்டு திருப்பி போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஊருக்கு போனால் தான் வந்து அங்கே பிளான் பண்ண முடியும். சரி, சப்போஸ் நாங்கள் அங்கே போய் தங்கிட்டேன்னா இப்போ வாங்கி வச்சிருந்த மளிகை பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வண்டு பிடிச்சிரும். ஏன்னா சாதனப்பா இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் அதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை சாதனப்பா வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்சிட்டோம்னா அவங்க ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க சாப்பிட்றதுக்கு. சரி, அந்த வேலையும் அது வறுத்துக்கிட்டே தான் என்னென்னத்தெல்லாம் வந்து அந்த பயிர் வகைகள் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதுக்காக பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதம் வாங்கின மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி கிட்ட தாங்க வந்து காலியாக இருக்குது. இது எல்லாமே அப்படியே தான் வந்து இருக்குது. இந்த பாக்ஸ் ஐட்டத்தெல்லாம் அந்த மாவு ஐட்டம்லாம் வந்து வச்சுருந்தேன். மாவு ஐட்டம் எல்லாமே வந்து முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. மீதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாக்கெட்டில் இருக்குது. அதெல்லாம் வெளியிலே வச்சோம்னா வந்து பூச்சி உழைச்சிரும் கண்டிப்பாக. அதனால் இதை என்னென்னத்தெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா நான் ஒரு உடனே வந்தாலும் பரவாயில்ல, உடனே வந்தாலும் திருப்பி எல்லாம் தூக்கி வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னா எல்லாமே பூச்சி பிடிச்சி வேஸ்ட்டாக போய்டும் இல்லைங்களா. அதனால தான் நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பிரியாணி தான் வந்து பண்ண பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்து அந்த ஒரு ஒன்று பிரியாணி அரிசி வந்து இருந்தது. சரி, அதையும் வந்து ஊற வச்சுட்டு அது வேஸ்ட்டாக தானே போகுமேன்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு தான் திருப்பி மேலே வந்து துணி மடிக்கிறதுக்காக வந்தேன். துணியெல்லாம் மடிச்சுட்டு வெற்றி கூட கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வர போகும். எப்போதும் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறது வழக்கம். அதான் சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையில் அகல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. சப்போஸ் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே நிறைய கோயிலுக்கெலாம் வந்து போகுவோம், அகல் தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருந்தாங்க. அகலும் தண்ணியில் ஊற வச்சுருந்தாங்க. அதையும் நல்லா கழுவிட்டு கவுத்து வச்சுட்டு வந்திருக்கிறேன். போகிறதுக்குள்ளே தண்ணி எல்லாமே உடஞ்சிடும். அதுக்கப்புறமா எடுத்து பையில் வைக்கணும். நாளைக்கு ஊருக்கு கிளம்புறதுனால எப்போதுமே நாங்கள் வந்து அன்றைக்கி காலையிலையும் அப்படி இல்லைன்னா முதல் நாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அது இல்லாமல் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி வேறு, எப்போதும் வந்து சாதனாப்பா கோயிலுக்கு வருவாங்க.
कार्येषु सर्वदा स्वग तत्पुरुषाय विद्महे मदासेनाय धीमहि तन्नो सत्पुरुषः प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां பிரம்மாதி பிரம்மணாதிபதி பிரம்மாதிபதி சதா சிவோம். ஆத்மபதனாய வித்மஹே சுந்தரமாங்கல்யே சரண்யே திரம்பகே கௌரி.
நாங்கள் ரெகுலராக வர கோயில் தான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்திக்கு இங்கே தனியாக ஒரு பிள்ளையார் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அபிஷேகம்லாம் பண்ணி தீபார்த்தனை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அங்கே போயிட்டாங்க. சரி, இன்றைக்கி சனிக்கிழமை இருக்கிறனால ஆஞ்சநேயருக்கு ஒரு விளக்கு போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு இங்கே விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போனேன். இந்த கோயில் இப்போ ரீசெண்டாக தாங்க வந்து இந்த பதினாறு கால் மண்டபம் வந்து கட்டியிருந்தாங்க. இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த கோயில் வந்து இப்போ திருக்கல்யாணம்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க அந்த கோயில் எல்லாமே. நல்லாயிருக்கும். அந்த கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நைட் டைமில் வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. பள்ளியறை பூஜைக்கு வந்து இந்த கோயிலுக்கு தான் ரெகுலராக வருவோம். சுற்றிலும் சாமி கும்பிட்டுட்டு கோயிலை சுற்றி வந்ததுக்கப்புறமா பிரசாதம் எடுத்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து நவதானிய சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேசரியும் பணியாரமும் வந்து வச்சுருந்தாங்க. பிரசாதம்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. யாருமே இல்லைன்னா பிர பிரசாதம் நிறையா இருந்தது. எக்ஸ்ட்ரா அப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா உடனே சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி சிம்பிளான தக்காளி பிரியாணி தான். அப்படியே வந்து குக்கரில் தாளித்து விட்டுட்டோம்னா அது ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு போகிறேன். ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ்ஸில் வந்து எடுத்து வைக்கணும். மெயினாக எனக்கு ரொம்ப கிடையாது. ஏன்னா அம்மா வீட்லேயும் ட்ரெஸ் இருக்குது, மாமியார் வீட்லேயும் ரெண்டு சாரீஸ்லாம் இருக்குது. சும்மா எனக்கு ஒன்று ரெண்டு ட்ரெஸ் மட்டும் தான். மற்றபடி சாதனா தான் ரெண்டு மூணு ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் வெற்றிக்குட்டிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன். போய் தங்குற மாரி இருந்தாலும் பரவாயில்ல, ரிட்டன் வர மாரி எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்க போகிறேன். சாதனாப்பா வந்து தங்க வேண்டாம், ரிட்டன் வர மாரி தான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ப புக்ஸ்லாம் வாங்க வைக்கணும், அதெல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேணா வந்து நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பார்த்திங்கன்னா நேற்று எடுத்துகிட்டு வந்த துணி போட்டது அப்படியே தாங்க மடிக்காமலே கிடந்தது. இப்போ மேலே மடிச்சிட்டு வந்தது வந்து டபுள் இருக்குது, அதை எடுத்து வைக்கணும். நேற்று துணி இப்போ மடித்து வச்சுட்டு ஊருக்கு போகிறது எல்லாமே வந்து மடித்து வச்சிட்டு இருந்தேன். சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு தான் இந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். குக்கரில் வந்து அதை தாளித்து விட்டு தம்மில் வச்சுட்டு வந்திருக்கிறேன். பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே வந்து மடித்து வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ட்ரெஸ்ஸுங்க. இதெல்லாம் வந்து இந்த ட்ராவல் பேக்கில் தான் எடுத்து வச்சுருப்பேன். அவளோட ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு இடமே இல்லை, ஷெல்ஃப்லேயும் இடம் இல்லை, பீரோலையும் இடம் இல்லை, என்னோடய பேக்கில் தான் எடுத்து வச்சுருப்பேன். அதுமாதிரி ஊருக்கு போகும்போது பேக்கில் இருக்கிற ட்ரெஸ்லாம் எடுத்து கட்டில் வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்து திருப்பி அந்த ட்ரெஸ்லாம் தூக்கி இந்த பேக்கில் எடுத்து கட்டில் இங்கே நவுத்தி வச்சுருவேன். இப்போ சாதனாக்கும் வெற்றி குட்டிக்குன்னு தனியாக வந்து ட்ரெஸ் வைக்கிறதுக்குனே சொல்லிவிட்டு ஒரு பீரோ வந்து வாங்கணுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற பீரோவில் ஒன்லி என்னோடய சாரீஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். அதுக்கே வந்து இடம் பத்தலை. மாமியார் வீட்டில் அம்மா வீட்டிலும் கொஞ்சம் வச்சுருப்பேன். அதனால் என்னுடைய ட்ரெஸ் இப்போ ரொம்ப எடுத்துகிட்டு போகணும்னு இல்லை, பசங்களுடைய ட்ரெஸ் மட்டும் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். பார்த்திங்கன்னா ட்ரெஸ்லாம் வந்து ஓரளவு எடுத்து மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அவன் சாதனா பாது மட்டும் அவங்க அவங்க பேக்லேருந்து எடுத்து வச்சுப்பாங்க. சாப்பாடும் வந்து தம் வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து ரெடி ஆகலைன்னு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. இன்றைக்கி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயும் ஆனியனும் போட்டு பச்சடி பண்ணியிருக்கிறேன். சிங்க்லேயும் வந்து இன்னும் ஒன்று ரெண்டு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிருச்சு. கையில் வந்து அது ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சிடலாமேன்ட்டு அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வெற்றி குட்டி தாங்க அப்பப்போ வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஏன்னா நான் ஸ்டாண்டில் வச்சு மாற்றி மாற்றி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் டைம் ஆகிடும், வேலை சுறுசுறுப்பாக வந்து ஆகாது. அதனால தான் அவன்கிட்ட கொஞ்சம் கெஞ்சி கேட்டு சொத்த வீடியோ எடுடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கெஞ்சி கேட்டு வீடியோ எடுக்க வச்சேன். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் இருந்தது. அந்த ஒர்க்கை அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. அதை முடிச்சு வச்சுட்டோம்னா ஊருக்கு போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸ் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் பாத்திரத்தையும் விளக்கி முடிச்சுட்டு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து செஞ்சுருந்தேன். சரி சா இருக்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி மூணு பேரும் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா கையோட இந்த கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து கழுவி விட்டுட்டேன். நான் ஊருக்கு போயிட்டு ரிட்டன் சாதனாப்பா கூட வந்தாலும் சரிங்க, நான் வீ எப்படி வச்சுட்டு போகிறோன்னு அப்படியே நீட்டாக இருக்கும். நான் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எந்த டென்ஷனுமே இருக்காது. கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி சப்போஸ் நான் வரலனாலுமே இப்போ நான் கழுவி விட்டுட்டு போகிறதோட சரிதாங்க. சாதனாப்பா வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. கிச்சனே அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து இருக்கும். ஏன்னா அவங்க சமையல் பண்ணி தான் வந்து சா சாப்பிட்றாங்க, ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கண்ணாபின்னான்னு தான் தடாபடால் வேலை தான் வந்து செய்வாங்க. ஏதோ அதுவாது செய்கிறாங்களேன்னு கொஞ்சம் நான் மனசை தேத்திக்கிறது. இந்த வேலையெல்லாம் அவங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் இருக்காது. ரொம்ப மோசமாக தான் வச்சுருப்பாங்க. வந்து நான் திருப்பி கிச்சனை புதுசாக செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இது என்னோடய ரெகுலர் ரொட்டீன் தான். ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்து போவேன். காலையிலே கிளம்புறதுனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் வந்து மொண்டு போய் எடுத்து வச்சுட்டேன் பாட்டிலில். கிச்சன் வேலை மற்ற எல்லா வேலைகளும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் துணி மட்டும் மிஷினில் இருக்குது, அது சாதனாப்பா வந்து கூட வந்து போட்டுப்பாங்க. இல்லை நானே வந்துட்டால் கூட துவச்சிக்கலான்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அது மட்டும். பெரும்பாலும் நான் ஊருக்கு போகிற மாரி இருந்தேன்னா என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். ஓரளவு வந்து வீட்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வந்து போகுவேன். அப்படி போயிட்டு ரிட்டன் வரும்போது எனக்கு வச்சது வச்சபடியே இருக்கும் கிச்சனை தவிர மற்றது எல்லாமே ஓரளவு நீட்டாக தான் இருக்கும். சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எப்படி வீட்டு வேலையிலும் பார்த்துக்கிட்டு கோயிலுக்கும் வந்து போயிட்டுலாம் வரீங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
உங்களுக்கு ரெகுலராக என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருந்தாலே தெரியும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறது திடீர் பிளான் தான். இருந்தாலும் கோயிலுக்கும் வந்து போயிட்டு வரணுங்கிறதுக்காக என்னோடய வேலைகளை வந்து நான் இப்படி தாங்க கொஞ்சம் பிளான் பண்ணி நான் செய்கிறேன், அவ்வளோதான். கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு வீட்டு வேலையும் கடகடன்னு வந்து முடிச்சுட்டேன். நாளைக்கு ஊருக்கு காலையிலே வந்து கிளம்பணும். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தாங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக பரபரப்பாக தான் வந்து போயிட்டு இருந்தது. எனக்கு திடீர் பிளானுங்கிறதுனால இல்லைன்னா நிதானமாக என்னோடய வேலைகள் வந்து இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இனிமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து நான் விளாக் எடுத்தேன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன்.